இடைநிலை ஆசிரியர்களை நடு ரோட்டில் நிறுத்தாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
முன்னூற்றி பதினொன்றை
நிறைவேற்று. அழைத்து பேசு, அழைத்து பேசு. உடனடியாக நிறைவேற்று. அழைத்து பேசு, அழைத்து பேசு. இது போதும் எங்களை. இனி ஏனும் ஏற மாட்டோம், ஏமாற மாட்டோம், ஏமாற மாட்டோம். சொன்னிக்கை தந்தீரே, கரம் பிடித்து சொன்னீரே, கரம் பிடித்து சொன்னீரே. நியாயம் தானா, நியாயம் தானா? நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று.
எங்கள் குரல் கேட்கலையா?
தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்றை நிறைவேற்று, நிறைவேற்று, நிறைவேற்று. தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி பதினொன்றை நிறைவேற்று.
விடியல் அரசு.
எங்கள் விடியல் எப்போது?
எங்கள் விடியல் எப்போது?
எங்கள் விடியல் எப்போது?
எங்கள் விடியல் எப்போது?
விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு,
விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு, விடியல் அரசு.
எங்கள் விடியல் எப்போது?
எங்கள் விடியல் எப்போது?
எங்கள் விடியல் எப்போது?
என்னாச்சு என்னாச்சு? அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு, அழைத்து பேசு.
ஆசிரியர்களை அழைத்து பேசு, அழைத்து பேசு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
போராடும் ஆசிரியர்களை,
போராடும் ஆசிரியர்களை கைது செய்வதை கண்டிக்கின்றோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். மறந்து போச்சா, மறந்து போச்சா?
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
சார், வேற யாருக்காவது இந்த பாதிப்பு இருக்கா?
மேலும் மேலும் ஏமாற இது என்ன நியாயம் தானா?
இது என்ன நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா?
நியாயம் தானா? நியாயம் தானா? நடு ரோட்டில் எங்களை
நடு ரோட்டில் எங்களை சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம். கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம். கொடுத்திடு, கொடுத்திடு.
சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம்.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு.